அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மாலை பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். இன்று எனது தலைப்பு கல்வியே கருத்தனம். கல்வியே கருத்தனம். கல்வியே கருத்தனம் என்றால் என்ற கருத்து கல்வியில கண்ணாயிரு, கல்வியில கண்ணாயிரு. முதல் எங்கட முதலீடு, முதலுக்கு பணத்துக்கு மேலால பணத்தை விட பெறுமதியானது கல்வி, அறிவு. அதைத்தான் சொல்ல வாரேன். பணத்தை பெருக்கிறதுக்கு கொஞ்சம் முதல் வேணும். இது தேவை. இதுக்கு முதல் என்ன என்ன முதலீடு? எங்களோட மூளை தான் முதலீடு. அப்போ நாங்கள் எப்போதும் நமது தாயத்திலிருந்து வந்த மக்கள் எல்லோரும் கல்வியில் பெற்றுக்கொண்டவர்கள், கல்வியாளராக அறிவாளியாக வரணும்னு நினைக்கிறேன். அப்போ எங்களுடைய எதிர்பாராமல் எங்களுடைய நாட்டிலே நமக்கு ஏற்பட்ட இனப்பிரச்சனை காரணமாக 83ஆம் ஆண்டு நிறையவே நாங்கள் பாதிக்கப்பட்டோம். பெரும்பான்மை இனத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் அந்த நாட்டில் இருப்பது மிகவும் உயிராபத்து என்ற நிலைமையில் கணிசமான மக்கள் புலம்பெயர்ந்து மேலத்தியத்துக்கு வந்தார்கள். ஒரு பகுதி மக்கள் உடனடியாக நேர இந்தியாவுக்கு போனார்கள். கணிசமான மக்கள் வந்து மேலத்தியத்துக்கு வந்து தங்களுடைய வாழ்வை தேடிக்கொண்டார்கள். வாழ்வு உயிருக்கு உத்தரவாதம் கிடைச்சது இந்த நாட்டில், உழைப்பும் கிடைச்சது. அதே நேரத்தில் இந்த நாடு, முக்கியமாக இந்த கனடா தேசம் வந்து வருபவர்களிடம் ரெண்டு விஷயத்தை எதிர்பார்த்தார்கள். ரெண்டு விஷயத்தை, ஒன்று படிப்பையும் எதிர்பார்த்தார்கள், பணத்தையும் எதிர்பார்த்தார்கள். ரெண்டு எங்கள்கிட்ட பெரிய அபரிமிதமாக இல்லை, ஓரளவு இருந்தது, அபரிமிதமாக இருக்கல. அப்போ நாங்கள் அது ரெண்டையும் கொண்டலைன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனாலும் ரெண்டு விஷயத்தை கொண்டு, என்னத்தை கொண்டு வந்து நாங்கள் எங்கிட்ட இருக்கிற நம்மகிட்ட இருக்கிற சோம்பேறித்தனத்தையும் கொண்டு வந்து நாங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற குப்பைகளையும் கொண்டு, சோம்பேறித்தனம் எங்கள்கிட்ட இருக்கிற குப்பைகளையும் கொண்டு வந்து நாங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற குண்டுமணியையும் கொண்டு வந்து நாங்கள். என்ன குப்பை? எது குண்டுமணி? குப்பை. குப்பை எங்களுடைய இருக்கிற போட்டிகள், பொறாமைகள், கழுத்தறுப்புகள், அடுத்தவன் விஷயத்தில் தேவையில்லாத தலைவர், இது எங்கிட்ட குப்பைகள். சரி, குண்டுமணி எங்கள்கிட்ட இருக்கிற முயற்சி, நம்முடைய கடின உழைப்பு, நம்முடைய சேமிப்பு பழக்கம், சொத்துக்களை சேர்க்க, இதுகளெல்லாம் எங்களுடைய குண்டுமணிகள். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த குப்பைகளை குழி தோண்டி புதைக்க வேணும். எங்களோட குண்டுமணியை பொலிஷ் பண்ணணும், என்ன மினுமினுப்பாக்கணும். நாங்கள் அதை முயற்சிக்கணும். அதுதான் நாங்கள் இன்றைய நிலைமையில் செய்ய வேண்டியது அதுதான். அப்படியா இந்த ரெண்டையும் நாங்கள் செய்தால் நாங்கள் வாழும் இந்த நாட்டிலே நாங்கள் முதன்மையானவர்களாக திகழ்வோம். முதன்மையாக ஏற்கனவே எங்களுக்கு படிப்பில் ஆசை இருக்குது, அந்த நாட்டில் படிக்கத்தான் விரும்பினோம். ஆனால் எமது படிப்பை எமக்கு அங்கே தடை போட்டார்கள், அரசாங்கம் தடை போட்டது எங்களுக்கு. என்ன மாதிரி என்றால், சிறுபான்மை நாங்கள், பெரும்பான்மை இனத்துக்கு கொஞ்சம் மார்க்ஸ் எடுத்தாலே, கொஞ்சம் கொஞ்சம் புள்ளிகள் எடுத்தால் கூட பல்கலைக்கழகம் போய் படிக்கக்கூடிய வசதி அவர்கள் கொடுத்தார்கள். எங்களுக்கு அந்த வசதி கிடைக்கல. எல்லாரும் அப்படி மினிலியண்டு அபார திறமை உள்ளவர்கள் மட்டும்தான் போகக்கூடியது. சாதாரண ஒரு சராசரி அறிவாளிகள் எல்லாம் போக முடியலை. அப்போ அந்த நாட்டில் அப்படி கஷ்டம். அந்த நாட்டிலே ஒரு பட்டதாரிகள் என்று பார்த்தா மொத்த சனத்தொகையிலே ஒரு 20-30% தான் பட்டதாரி பட்டம் பெற்றிருப்பார் நினைக்கிறேன். மற்ற பேர்கள் எல்லாம் சாதாரண சாதாரண தரத்தோடு நிற்க வேண்டி வந்துட்டது. ஆனால் இந்த நாட்டுக்கு வந்த பிறகு இந்த நாட்டில் பாகுபாடு மிக மிக குறைவு. உன்னால் முடியுமோ, எவ்வளவு படிக்கணுமோ அவனா படி, உன்னால் உழைக்க முடியுமோ எவ்வளோ உழைக்க ஒரு தடையும் கிடையாது. அதுக்கு நான் கொடுத்து வச்சேன் இந்த நாட்டில் இருக்கிறேன். அப்போ இன்றைக்கு வந்து அந்த நாட்டில் படிக்க முடியாத பெற்றோர் பலருக்கு இன்றைய பிள்ளைகள் நிறைய பேர் கல்விமான்களாக இருக்கிறார்கள், எல்லோரும் பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். இந்த நாட்டு சொந்த குடிமக்களே மேற்படிப்பு போக படிக்காத இடத்துல எங்களுடைய சந்ததியில் எங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் பேர பிள்ளைகள்லாம் நல்ல கல்விமான்களாக மாறிவிட்டார்கள். என்ன காரணம்? முயற்சியும் மூளையும். அதனால் அப்போ அதனால் தான் நாங்கள் இங்கே அதை நான் ஏன் சொல்ல வாரேன்னா, சரி படிக்கிறோம் தானே, கல்வியே கருத்தனம், கல்வியில் கவனமாக இருந்து படிக்கிறோம். அப்போ நான் சொல்ல வந்த விஷயம் அது சரி, அதற்கு அப்பாலும் ஒன்று சொல்ல வேண்டும் நான் விரும்பினேன். அதுக்காகத்தான் முக்கியமான நான் இந்த தலைப்பு எடுத்துக்கொண்ட காரணமாக இந்த கல்வி நாங்கள் எங்களுடைய அந்த காலத்தில் எங்களுடைய எண்ணம் எல்லாம் என்ன, விளையாட்டை விட கல்வியை தான் கூட அக்கறை செலுத்துவார்கள். முக்கியமாக எல்லாற்று நோக்கம் வந்து இந்த பிள்ளை, இந்த மகன் ஒரு இன்ஜினியராக வரணும், டாக்டராக வரணும், ஒரு அக்கௌண்டனாக வரணும், பெரிய விற்பனராக வரணும் என்றார்கள். அந்த குறிப்பிட்ட 4-5 பதவிகளுக்கு தான் அவற்றை எண்ணங்கள் இருக்கும். ஆனால் உண்மையான படிப்பு, உண்மையான அறிவு அது மட்டுமில்லை, அதற்கு அப்பாலும் அங்கெல்லாம் வசதி இல்லை, இங்கே தாராளம் வசதி இருக்குது. நீ திறமையானவனா ஒரு விமானியாக வரலாம், ஒரு படவீரனில் ஒரு மூத்த அதிகாரியாக வரலாம், ஒரு தொழில்நுட்பவியாளராக வரலாம். இவ்வளவு இவ்வளவு வசதியெல்லாம் இருக்குது இந்த நாட்டில். அதுக்கு மேலால் ஒரு திறமான விளையாட்டு வீரனாக வரலாம். எங்கள் நாட்டில் கிரிக்கெட்ன்றதைத்தான் எல்லாரும் தெரியுமாங்க. இங்கே பேஸ்பால் என்ன ஒன்று இருக்குது, அதோட சொக்கரண்டு கால்பந்தாட்டம். இதுகளில் யார் யாரெல்லாம் ஷைன் இதில் முன்னிக்கிறார்களோ அவருக்கு தன்னுடைய உலகத்திலே மதிப்பு இருக்குது. அவர்களாம் இன்றைக்கு பணக்காரராக கூட இருக்கிறார்கள், பெரிய விளையாட்டு வீரர்கள், பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறார்கள். அப்போ எங்கட எண்ணம் வந்து அதே மாதிரி தான் அந்த குறிப்பிட்ட 4-5 பதவியில் தான் கண் வச்சு கொண்டு இப்பவும் இருக்கிறார்கள். நாங்கள் இதுக்கு நான் இன்றைக்கு நான் சொல்ல வந்த நோக்கம் வந்து அதை விட்டு விலகி இன்னும் கொஞ்சம் மேல் எத்தனை பேர் விமானியாக வரலாம், விஞ்ஞானியாக வரலாம், படவீரராக வரலாம், எத்தனையோ துறைகளில் சாதிக்கலாம். அப்போது சாதித்தாதான் இந்த நாட்டவர் மத்தியில் இலங்கை தமிழராகிய எங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கும். எங்களை அவர் மதிப்பார்கள்.
எங்களை மதிப்பார்கள். அப்போதுதான் நம்முடைய எதிர்கால சந்ததி இந்த நாட்டில், ஓ அட இலங்கையிலேருந்து வந்த ஆட்கள் இவ்வளவு கெட்டிக்காரரா, இவ்வளவு விற்பனரா, எங்களை கூடாத குணங்களை ஒழிச்சு போட்டு நல்ல குணங்களில் படிப்பு உண்டு. எங்களோட மெய்வல்லுநர் போட்டிகளில் நாங்கள் விளையாட்டுகளில் நாங்கள் முன்னுக்கு கொண்டுருவோம். அப்படி கொணந்தமண்டா இருந்தால் எதிர்காலத்தில் நிச்சயமாக நிச்சயமாக எங்களோட அடையாளத்தை நாங்கள் இந்த மண்ணிலே செலுத்தலாம். அதுக்கு என்ன செய்யணும்? பெற்றாராகிய நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு சரியாக வழிகாட்டணும். எந்த விஷயத்தில் வழிகாட்டணும்? கல்வியில். இந்த இந்த கல்வித்துறையில் நீங்கள் ஈடுபட்டால் தான் எதிர்காலத்தில் எங்களுக்கெல்லாம் முக்கியமாக இன்றைக்கு முன்ன இப்போ நாங்கள் அந்த காலத்தில் உங்களுக்கு கையெழுத்து வைக்க தெரியாட்டி பகடி கொண்டு கை நாட்டு கேஸ் படி கொண்டுமா இருக்கு. இன்றைக்கு என்ன நடக்குது? இன்றைக்கும் கை நாட்டு கேஸ் இருக்குது. யார் தெரியுமா? கையெழுத்து போட தெரிஞ்சாத ஆட்கள் இல்லை, கணினியை இயக்க தெரியாத ஆட்கள் எல்லாம் இன்றைக்கு கை நாட்டு ஏஐ என்று ஒன்று இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அது அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ் மட்டத்துக்கு அது தெரியாட்டிலே தெரியாத ஆட்கள். அப்போ எங்களுக்கு கட்டாயம் கணனி விற்பனராக கணனி மொழி தெரிஞ்ச ஆட்களாக கொண்டால்தான் எதிர்காலத்தில் நாங்கள் வாழலாம். சமனாக இந்த உலகத்தில் போட்டி போட்டு வாழக்கூடிய நிலைமை வரும். நாங்கள் அதை விட்டு கொஞ்சம் கவலையாக கிடக்கு, வெக்கமாக கிடக்கு, எங்களுக்கு அவ்வளோ தூரம் இல்லை, இந்த ஆற்றல் காணாமல் எங்களுக்கு. ஆனால் எங்களோட சந்ததியினர், எங்களோட பிள்ளைகள் நல்லா எனக்கு நான் இப்போது யூடியூப் செய்கிறதுக்கு இந்த எடிட்டிங் என்று சொல்கிற அந்த தேவையானதை வெட்டி தேவையில்லாத எல்லாம் கழிச்சு போட்டு தேவையான சேர்க்க வேண்டிய அந்த வித்தியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எனக்கு யார் செய்கிறது? நான் இல்லை, என்னுடைய பேரன், என்னுடைய மகன் மகன். எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியும். அந்த காலத்தில் நாங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிப்போம், பிள்ளைகளுக்கு படிப்பிப்போம். இப்போ பிள்ளைகள் தான் எங்களுக்கு படிப்போம். காலம் மாறிட்டு பார்த்தீங்க, எவ்வளோ தூரம் அங்கும் போய்கொண்டிருக்கு. பெருமையாக இருக்குது, பெருமையாக இருக்குது. இதோட மட்டும் காணாது, இதை விட இன்னும் உயர வேணும், இன்னும் உயர வேணும். உயரும் போதுதான் நாங்கள் உலகத்தில் மதிக்கப்படும் ஒரு இனமாக, எல்லோராலும் போற்றப்படும் ஒரு இனமாக நாங்கள் இந்த நாட்டிலே நாங்கள் எதிர்கால சந்ததி எங்களுக்கு அமையும். நாளைக்கு எங்களுக்கெல்லாம் வந்துட்டு வயது என்ன, நாங்களெல்லாம் நாளைக்கு சொல்வார்கள், நாளைக்கு நான் உயிரோடு இருப்பது தான் ஆச்சரியம், இறந்து போகிறது ஆச்சரியம் இல்லை, இறந்து போகிறது ஆச்சரியம் இல்லை. நாளைக்கு அப்படி இல்லாமல் போகலாம். எந்த இடத்த நிரப்புறதுக்கு யார் வர வேணும்? அடுத்த சந்ததி. அடுத்த சந்ததிக்கு சரியான முறையில் நாங்கள் வழிநடத்தி என்ன என்ன செய்தால் நீ இந்த உலகத்திலே வாழலாம் என்றதை வழிகாட்டி விட்டால் அதுதான் நாங்கள் அந்த என்னுடைய சந்ததிக்கு செய்யும் பிரதி உபகாரம் செய்கிற சேவை அதுதான். அது செய்கிறதன் மூலம் நாங்களும் வாழுவோம். எப்போதும் நாங்கள் வாழணும், அது மாற்று கருத்திருக்கோம். நாங்களும் வாழணும், மற்றவர்களையும் வாழ வைக்கணும், மற்றவர்களையும் வாழ வைக்கணும். அதுதான் உண்மையான மனிதனுக்கு அழகு. அதுதான் உண்மையான மனிதனுக்கு. எதிர்கால சந்ததி நிச்சயமாக எங்களோட பெயர் சொல்லும், எங்களோட பெயர் சொல்லக்கூடியதாக இந்த நாட்டிலே இந்த மண்ணிலே இவராலும் மதிக்கப்படும் ஒரு இனமாக வருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. அதுக்கு செய்ய வேண்டிய நாங்கள் இதுதான் சரியான கல்வியை தேர்ந்தெடுத்து சரியான முறையில் அவளை வழிப்படுத்தினால் நிச்சயம் நிச்சயம் எங்களுடைய பேர் நிச்சயம் நிலைக்கும் நிலைக்கும். இதைத்தான் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களோட பிள்ளைகளுக்கும் தான் சொல்லிக் கொடுங்க, இதைத்தான் சொல்லிக் கொடுங்க, இதைத்தான் செலவு காசை கொடுக்க வேண்டாம், என்னென்று உழைக்கிறவன்ற சொல்லிக் கொடுங்க. அதே மாதிரி தான் இதையும், இது ஒரு நல்ல திட்டம். இதை என் மனதில் பதிஞ்சதான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்ற பிள்ளைகளும் உங்களோட பிள்ளைகளும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை முன்னேற்றுவோம், இந்த நாட்டை முன்னேற்றுவோம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். எனது இந்த இதை நீங்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி. இது அன்புடன் இடைக்காடன்.